ஹாய் குட்டீஸ், நம்ம இந்த வீடியோல விலங்குகளின்பெயர்களை பற்றி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்குகள் வீட்டு விலங்குகள், Domestic Animals. நாய், நாய். பூனை, பூனை. மீன், மீன். மாடு, மாடு. முயல், முயல். கோழி, கோழி. ஆடு, ஆடு. பன்றி, பன்றி. அணில், அணில். கிளி, கிளி. காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் காட்டு விலங்குகள், அதாவது வைல்ட் அனிமல்ஸ். சிங்கம், சிங்கம். புலி, புலி. யானை, யானை. கரடி, கரடி. ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகச்சிவிங்கி. மான், மான். குரங்கு, குரங்கு. குதிரை, குதிரை. முதலை, முதலை. நரி, நரி. நன்றி குழந்தைங்களா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.